Anbumagal channel பார்த்துட்டு இருக்க எல்லோருக்கும் வணக்கம். நம்மளோட Anbumagal ப்ராடக்டில் வந்து நியூவாக ஒரு ஹெல்த்தியான ப்ராடக்ட் வந்து லான்ச் பண்ண போகிறோம். இது வந்து நிறைய பேர் கேட்டுட்டு இருந்த ப்ராடக்ட் தான். ஆனால் என்னோட ஸ்டைலில் வந்து நான் ரெடி பண்ண போகிறேன். எல்லாரும் கேட்டது வந்து sathumaavu ரெடி பண்ணி கொடுங்கக்கா அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் என்னோட ஸ்டைலில் நாம் ரெடி பண்ணுறது என்ன அப்படின்னா பாரம்பரியமான அரிசி வகைகள், அது மட்டும் இல்லாமல் நட்ஸ் வெரைட்டிஸ், தானியங்கள், இது எல்லாமே ஆட் பண்ணி ஒரே பவுடராக வந்து நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ இது வந்து சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிடலாம். 6 மாத குழந்தைங்களுக்கு வந்து லிக்விட் food வந்து கொடுக்க ஸ்டார்ட் பண்ணுவாங்க, அதாவது செமி லிக்விடாக. ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பவுடரை நீங்கள் உப்பு போட்டு காய்ச்சி கொடுக்கலாம். அப்படி இல்லை என் குழந்தைக்கு வந்து ஸ்வீட்னஸ் தான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணி கஞ்சா நீங்கள் ரெடி பண்ணி கொடுக்கலாம். பெரியவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பவுடர் ரொம்பவே மேஜிக்கான ரிசல்ட் வந்து கொடுக்கக்கூடிய பவுடராக இருக்கும். எதனால் அப்படி சொல்கிறேன்னா, நம்ம வந்து தானியங்கள் எல்லாமே முளை கட்டி அதுக்கப்புறமா அதை காய வச்சு வறுத்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். முளை கட்டுறதால வந்து protine சத்து அதிகமாக இருக்கும். பெரியவங்களாம் சொல்கிறது எனக்கு மூட்டு வலி இருக்குது, கை கால் வலி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இதே வந்து ஸ்கூல் போகிற பசங்க, காலேஜ் போகிறவங்களாம் பார்த்தீங்கன்னா என்னால் பேக் தூக்கிட்டு போக முடியல, ஓடி ஆடி விளையாட முடியல, போன் ஸ்ட்ரென்த்தே இல்லை அப்படின்வாங்க. ஸோ protine, கால்சியம் வந்து நிறைய இருக்கக்கூடிய பவுடராக வந்து நாம் வந்து ரெடி பண்ணுறோம். ஸோ இதை எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்ட்டு இந்த வீடியோவில் நான் டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் ஆட் பண்ணுறேன் அப்படிங்கிறதையும் சொல்ல போகிறேன். கிட்டத்தட்ட 50 வகையான இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஸோ எல்லா இன்க்ரீடியண்ட்டோட நேமையும் சொல்லிவிட்டு இந்த ப்ரொசீஜர் ஃபுல்லாக நான் சொல்ல போகிறேன். இந்த வீடியோ சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் நான் சொல்கிறேங்கிறதையும் நோட் பண்ணி வச்சுட்டு உங்கள் வீட்லேயே நீங்கள் இதை ரெடி பண்ணி நீங்களும் வந்து யூஸ் பண்ணலாம். சப்போஸ் உங்களுக்கு வீட்டில் ரெடி பண்ண முடியல அப்படின்னா நம்மக்கிட்ட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இன்க்ரீடியண்ட்டோட நேம்ஸ்லாம் நான் சொல்கிறேன். ஆமை, திணை, குதிரைவாலி, வரகு, அரிசி, காட்டுயானம் அரிசி, கருங்குருவை அரிசி, கைக்குத்தல் அரிசி, பச்சரிசி, கருப்பு கவுனி அரிசி, புழுங்கல் அரிசி, ஓட்ஸ், மக்காச்சோளம், வெள்ளை சோளம், ஓமம், பிஸ்தா, முந்திரி, பாதாம், வெள்ளரி விதை, காய்ந்த பேரிச்சை, பூசணி விதை, தர்பூசணி விதை, வெள்ளை எள்ளு, கருப்பு எள்ளு, சூரியகாந்தி விதை, வால்நட், சுக்கு, ஏலக்காய், நிலக்கடலை, மக்கானா, கேழ்வரகு, கம்பு, பச்சை பயிறு, பருப்பு, பச்சை பட்டாணி, காராமணி, பாசிப்பயிறு, ராஜ்மா, கருப்பு கொண்டைக்கடலை, அவுல், ஜவ்வரிசி, வெள்ளை கொண்டைக்கடலை, ஜாதிக்காய், பார்லி அரிசி, சம்பா கோதுமை, கருப்பு உளுந்து, கொள்ளு, பொட்டுக்கடலை, சோயா. இன்க்ரீடியண்ட்டோட லிஸ்ட் எல்லாமே வந்து பார்த்துருப்பீங்க, நோட் பண்ணி வச்சுருக்கீங்கன்னு நினைக்கிறேன். எல்லா இன்க்ரீடியண்ட்டையும் வந்து அளந்து எடுத்து வச்சதுக்கு அப்புறமா நம்ம செய்ய வேண்டிய ஃபஸ்ட்டு ப்ராசஸ் என்ன அப்படின்னா, முளைக்கட்ட வேண்டிய தானிய வகைகள்லாம் நான் வந்து எடுத்துக்க போகிறேன். ஸோ இதில் வந்து 5 வெரைட்டி தானியம் மட்டும் நான் எடுத்திருக்கேன். இதை தான் வந்து நம்ம முளைக்கட்ட போகிறோம். எதுக்காக முளைக்கட்டி நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, protine சத்து வந்து அதில் அதிகமாக இருக்கும். குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி protine சத்து வந்து ரொம்பவே முக்கியம். நார்மலாக தானியங்கள் அப்படியே வறுத்து யூஸ் பண்ணும் போது அந்த தானியத்தோட சத்து இருக்கும் தான். ஆனால் முளைக்கட்டும் போது தான் அந்த முளைச்சி வருது இல்லைங்களா, அதில் தான் வந்து protine சத்து வந்து அதிகமாக இருக்கும். இப்போ என்னென்ன பொருள் நான் எடுத்திருக்கேன்னு பார்க்கலாம். கேழ்வரகு, கம்பு, பச்சை பயிறு, கருப்பு கொண்டக்கடலை, வெள்ளை கொண்டக்கடலை. ஸோ இது எல்லாமே வந்து ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஊற வச்சு முளைக்கட்டை வச்சுட்டு அதுக்கப்புறம் வறுத்து தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இப்போ இதை க்ளீன் பண்ணிடலாம். இப்போ எல்லாமே தனித்தனி பாத்திரத்தில் இதை மாற்றிட்டு இதை நல்லா தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிக்கலாம். இதில் வந்து ரொம்ப அழுக்கு இல்லாததால் 2 டைம் மட்டும் நாங்கள் வாஷ் பண்ணிக்கிறோம். நீங்கள் வந்து வாஷ் பண்ணும் போது அதில் அழுக்கு ரொம்ப இருந்துச்சு, குப்பை ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை நல்லா சுத்தம் பண்ணிக்கணும். நாங்கள் ஆல்ரெடி பார்த்திங்கன்னா இதை நல்லா புடச்சிட்டு க்ளீன் பண்ணிட்டோம். ஸோ 2 டைம் வாஷ் பண்ணியாச்சு. இப்போ தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். எல்லாமே வாஷ் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம தண்ணி ஊற்றி இதை வந்து ஊற வைக்க போகிறோம். 12 மணி நேரம் அப்படியே வந்து ஊறணும். அதுக்கப்புறம் தான் முளைக்கட்டை வைக்கணும். தானியத்துக்கு மேலே தண்ணி நிறைய இருக்கிற மாதிரி ஊற்றி வைக்கணும். அப்போ தான் நல்லா ஊறும். இப்போ முளைக்கட்ட வேண்டிய அந்த 5 தானியத்துலேயும் வந்து நிறைய தண்ணி ஊற்றிட்டோம். இப்போ பயிர் எவ்வளோ இருக்கோ அதை விட 3 மடங்கு அதிகமாகவே தண்ணி ஊற்றி வைக்கணும். ஏன்னா பயிருக்கு ஈக்குவலாக தண்ணி ஊற்றி வச்சுருந்தோம்னா அது வந்து நல்லா அப்சர்வ் பண்ணி ஊறாது. ஸோ நிறைய தண்ணி ஊற்றியாச்சு. இது வந்து 12 மணி நேரம் அப்படியே நம்ம வந்து மூடி போட்டு வச்சிடலாம், ஊறட்டும்.
இப்போ நல்லா ஊற வச்சாச்சு. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி புளிச்சு வந்திருக்கு. ஸோ இப்படி இருந்ததுன்னா சீக்கிரத்தில் முளை வந்துடும். ஆனால் இந்த தண்ணியை வந்து நம்ம நல்லா வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் தான் இப்போ முளை கட்ட போகிறோம். ஸோ இது வந்து ஒரு குழகுழப்பு தன்மை இருக்கும். அதனால் இந்த மாதிரி இந்த தண்ணியிலேயே கொஞ்சம் நல்லா பயிரை அலசிட்டு இப்போ இதை வடிகட்டிக்கலாம். இப்போ இதை வடிகட்டியாச்சு. நல்லா எப்படி வந்து நல்லா ஊறி இருக்கு பாருங்கள். ஸோ இதே மாதிரி தான் இப்போ இது எல்லாமே வந்து இந்த மேலே நுரைச்சிட்ருக்கு. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து வடிகட்டணும். நல்லா ஊறி இருக்கு. முளைப்பு வந்து ஈஸியாக வந்துரும்னு நினைக்கிறேன். பார்த்தீங்களா, நல்லா ஊறி இருக்கு. ஸோ வடிகட்டிடலாம். இதில் பார்த்தீங்கன்னா நல்ல அந்த நுரை வந்திருக்கு. ஸோ புளிச்சி வந்திருக்கும். அதனால் இன்னொரு வாட்டி தண்ணி பிடிச்சிக்கிட்டு ஸோ செகண்ட் டைமும் வந்து தண்ணி பிடிச்சி அதுக்கப்புறமா கொஞ்சம் அலசிட்டு வடிகட்டிடலாம். அலசும் போது ரொம்ப அழுத்தி தேய்க்கக்கூடாது, அப்படியே லைட்டாக இது பண்ணணும். இப்போ முளைக்கட்டை வைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பெரிய பிளேட் எடுத்திருக்கேன். அதுக்கு மேலே வந்து ஒரு ஜல்லடை வச்சுருக்கேன். இப்போ இந்த ஜல்லடையில் தான் நம்ம வந்து முளைக்கட்டை வைக்க போகிறோம். ஸோ ஒரு ஒரு சைடு ஒன்று ஒன்றா வச்சுக்கலாம். ஒரு பக்கம் வந்து பச்சை பயிறு போட்டுக்கிறேன். இப்பயே இது வந்து முளை வந்துருச்சு. நெக்ஸ்ட் வந்து கம்பு போட்டுடலாம். இப்போ இந்த ஜல்லடை மேலே நம்ம வந்து வைக்கிறதால எக்ஸஸ் தண்ணி எல்லாமே இந்த ஜல்லடை வழியாக தண்ணி ஃபுல்லாக வந்து வெளியே வந்துடும். ஸோ முளைக்கிறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். முளைக்க வைக்கும் போது வந்து ரெண்டு விஷயம் கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. அது உங்களுக்கு டிப்ஸ் மாதிரி கூட சொல்கிறேன். நீங்கள் வீட்டில் வேறு ஏதாவது முளைக்க வச்சுட்டு யூஸ் பண்ணுறீங்கனாலும் அது வந்து யூஸ் ஆகும். ஸோ ஃபஸ்ட்டு விஷயம், அந்த ஊற வச்ச தண்ணி வந்து ரொம்ப நல்லா ஒரு மாதிரி புளிப்பு தன்மை இருக்கும், பிசுபிசுப்பு தன்மை இருக்கும். அந்த தண்ணியை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. மறுபடியும் வந்து ரெண்டாவது தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி பயிர் கொட்டும் போது கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் ஃபுல்லாக வடிகட்டிட்டுங்க. அப்படி இல்லைன்னா இந்த சல்லடையில் போட்டிங்கன்னா நல்லா முளைக்கும். ஸோ இதில் வந்து இப்போ 3 தானியம் மட்டும் நான் போட்டிருக்கேன். இப்போ இதில் வந்து 3மே வச்சாச்சு. இப்போ பார்த்தீங்களா எவ்வளோ எக்ஸஸ் தண்ணி வருதுன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி தண்ணி நிறைய இருந்துச்சுன்னா முளைப்பு திறன் வந்து கம்மியாக இருக்கும். அதனால தான் அந்த ஃபில்டர் பண்ணுற மாதிரியான ஒரு பிளேட்டு, இது வந்து சல்லடை சொல்லலாம். ஸோ அதில் வந்து நான் வச்சுருக்கேன். ஸோ இது இப்படி ஒன் சைடாக இப்படி சாய்ச்சி வைக்கும் போது தான் தண்ணி வந்து வரும். அதுக்காக அடியில் வந்து ஏதாவது ஒரு மூடி, அப்படி இல்லைன்னா அந்த கிளாஸு, அதை வச்சு நம்ம இது பண்ணிக்கலாம். வந்து இந்த சின்ன கிளாஸ் வந்து இங்கே வச்சுட்டு இது மேலே நான் இப்படி சாய்ச்சி வச்சுக்கிறேன். ஸோ தண்ணி ஃபுல்லாக வடிகட்டினதுக்கு அப்புறமா இப்போ கிளாஸ் வச்சு நான் வந்து இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்லாண்டிங்காக தெரியும், ஒரு மாதிரி வந்து இப்படி மேலே தூக்குனாப்பில் வச்சுருக்கேன் பாருங்கள். ஸோ அடியில் நல்லா கேப் விட்ட மாதிரி வச்சுருக்கேன். ஸோ இப்போ வந்து எக்ஸஸான தண்ணி ஃபுல்லாக வந்துடும். அதுக்கப்புறம் வந்து நல்லா முளைக்க வந்துடும். சேம் அதே மாதிரி இன்னொன்று வைக்க போகிறேன். ஸோ ஒரு பிளேட் எடுத்தாச்சு. அதே மாதிரி ஒரு சல்லடை வந்து எடுத்துக்கிட்டேன். இதில் வந்து கொண்டக்கடலை, வெள்ளை கொண்டக்கடலை, நெக்ஸ்ட்டு கருப்பு கொண்டக்கடலை. ஸோ இது ரெண்டையும் வச்சாச்சு. இந்த பாத்திரத்துக்கு மேலே கொஞ்சம் இங்கே இடம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்படி சரிசமமாக ரொம்ப வச்சுட்டோம்னா மேலே வந்துடும். அதனால பாத்திரத்தை விட அந்த பயிர் வந்து உள்ளே அடங்கின மாதிரி இருக்கணும். இப்போ இதுக்கு கீழேயும் வந்து நான் இப்போ ஒரு கிளாஸ் வச்சுக்கிறேன். இப்போ இந்த கிளாஸ் வச்சதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த பாத்திரத்துக்கு இதுக்கும் நிறைய வந்து கேப் இருக்கும் போது தான் தண்ணி வடியிறது நல்லா தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ தண்ணி வந்து எக்ஸஸான தண்ணியெல்லாம் வர ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ இந்த மாதிரி வரும். இப்போ இந்த ரெண்டு இதுக்கு மேலேயும் நம்ம வந்து கவர் பண்ண போகிறோம். ஆனால் வந்து வெயில் படாத இடமா வைங்க. ஸோ ஒரு அழகாக க்ளீனாக இருக்கக்கூடிய வெள்ளை டவல் இல்லை வெள்ளை துணி வச்சு நான் அப்படியே போத்தி வச்சிட்டேன். இது அப்படியே இருக்கட்டும். ஒரு 4 மணி நேரம் கழித்து அந்த எக்ஸஸாக தண்ணி வடிகிறதுக்காக நம்ம கிளாஸ் வச்சுருந்தோம்ல, அதை மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு இதை வந்து நார்மலாக நேராக வச்சிடலாம். ஸோ இப்போ இது அப்படியே காற்று ஓடிக்கிட்டே இருக்கும்போது ஈஸியாக முளைப்பு வந்துடும். ரொம்ப வந்து ட்ரை ஆகவும் விடக்கூடாது, தண்ணியும் இருக்கக்கூடாது. அதனால் கொஞ்ச நேரத்துக்கு கொஞ்ச நேரம் வந்து இந்த வெள்ளை துணி மேலே மட்டும் லைட்டாக தண்ணி தெளித்து விட்டுறணும். இப்போ இந்த வெள்ளை துணி மேலே லைட்டாக தண்ணி மட்டும் தெளித்து விட்டுருவோம். அப்படி சப்போஸ் தண்ணி எக்ஸஸாக இருந்தாலும் நம்மளுக்கு கீழே வந்து சல்லடை வழியாக வடிஞ்சிரும். காட்டன் துணி தான் வந்து நம்ம மேலே வந்து கவர் பண்ணணும். பாலிஷ் துணியாக இருந்துச்சுன்னா காற்று போகாது, நல்லா இருக்காது, சீக்கிரம் முளை வராது. இந்த மாதிரி காட்டன் துணியாக போட்டுக்கோங்க. நேற்று காலையில் வந்து இந்த முளை கட்டுற ப்ராசஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ ஒன் டே ஆயிடுச்சு. எந்த அளவுக்கு முளைச்சிருக்குன்னு பாருங்கள். வாவ், சூப்பராக முளைச்சி வந்திருக்கு. எல்லாமே செம்மையாக முளைச்சி வந்திருக்கு பாருங்க. ஆனால் பயிர் அவ்வளோ அழகாக வந்திருக்கு. ஸோ எல்லாமே முளை வந்துடுச்சு, செம்மையாக இருக்குது. ஓகே, இது வந்து இன்னும் நல்லா முளைச்சி வரணும் அப்படிங்கிறதுக்காக நான் இன்னொரு நாள் அப்படியே நான் வைக்க போகிறேன். ஸோ இதை க்ளோஸ் பண்ணிக்குவோம். இந்த சைடில் பார்ப்போம்.
இது இன்னும் முளைக்க ஸ்டார்ட் பண்ணல, கொஞ்சம் கொஞ்சம் தான் முளைக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. ஸோ அப்போ இதுக்கு இன்னும் 1 டே தேவைப்படுதுன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து இன்னும் முளைக்கல. ஸோ அதனால் இதை இன்னும் 1 டே அப்படியே வைப்போம்.
செகண்ட் டேக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இன்னும் நல்லா வளர்ந்துருச்சு. ஸோ பயிரெலாம் வந்து அவ்வளோ அழகாக வந்து இந்த முளை பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. நல்லா நீட்டாக வந்து அந்த ஸ்ப்ரவுட்டட் வந்துருச்சு. இப்போ இதை தூக்கிட்டு பார்ப்போம் அடியில் வந்து எந்த அளவுக்கு இருக்குன்னு. இப்போ பார்த்தீங்களா, ஃபுல்லாக அந்த சல்லடையிலேருந்து வெளியே வரைக்கும் அந்த ஸ்ப்ரவுட்டட் வந்து சூப்பராக வளர்ந்துருக்கு. இப்போ இதை வந்து நல்லா நம்ம வெயிலில் காய வைக்கணும். காய வச்சுட்டு தான் வறுக்கணும். இதை பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம்.
இது எந்த அளவுக்கு முளைச்சிருக்கு பாருங்க. இங்கெல்லாம் வந்து நல்லா முளை வந்து மேலே நீட்டிட்டு வந்துருச்சு. ஸோ அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. இதில் வந்து protine எனர்ஜி அவ்வளோ இருக்கும், protine சத்து நிறைய இருக்கும். நல்லா சூப்பராக முளைச்சிக்கிச்சு. பா, இந்த அளவுக்கு முளைச்சிருக்கு பாருங்க. இதில் தான் வந்து protine எனர்ஜி அதிகமாக இருக்கும். இந்த தானியங்கள் நம்ம அப்படியே சாப்பிட்றத விட இந்த மாதிரி முளை கட்டிட்டு அதுக்கப்புறமா இதை காய வச்சும் சாப்பிடலாம். இல்லைன்னா கிரேவி அந்த மாதிரி நீங்கள் செய்கிறீங்க, இல்லைன்னா வேற எந்த டிஷ் நீங்கள் வந்து சமைக்கிறதா இருந்தாலும் இந்த மாதிரி முளை கட்டி வச்சு அதுக்கப்புறமா நீங்கள் செஞ்சீங்கன்னா அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. நல்லா முளைச்சிச்சு. கீழே வந்து நல்லா பரப்பியாச்சு. நல்லா வெயில் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ இது மேலே வந்து தூசி அதுக்கப்புறம் மண் எதுவுமே படாமல் இருக்கிறதுக்கு ஒயிட் கலரில் காட்டன் கிளாத் வச்சு கவர் பண்ணிடலாம். ஸோ இது வந்து நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா அடுத்த ப்ராசஸ் என்னன்னு பார்ப்போம்.
சூப்பராக வெயிலில் காஞ்சிடுச்சு. இங்கே பாருங்கள், 2 நாள் வந்து காய வச்சோம். அந்த சவுண்டு உங்களுக்கு கேட்குதா? அந்த மொட மொடன்னு அந்த சவுண்டு வரணும். அவ்வளோதான், சூப்பராக இப்போ காஞ்சிச்சு. இதை நம்ம வறுத்துக்கலாம்.
50 இன்க்ரீடியன்ஸும், அதாவது 50 வகையான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே தனித்தனியாக பக்குவமான முறையில் வறுத்தாச்சு. ஏன் பக்குவமான முறை சொல்கிறேன் அப்படின்னா, முளைக்கட்டின பயிர்கள் எல்லாமே தீ அதிகமாக வச்சு, அதாவது அந்த ஃப்ளேம் அதிகமாக வச்சு நம்ம வறுத்தோம்னா டக்குன்னு தீஞ்சிரும். ஸோ லோ ஃப்ளேமில் வச்சு வறுக்கணும். இதுவே ஹார்டானதெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் வந்து கொஞ்சம் தீ எக்ஸ்ட்ரா கூட வச்சு நம்ம வறுக்கலாம். அந்த பச்சை பட்டாணி அந்த மாதிரி கொஞ்சம் ராஜ்மா அதெல்லாமே வந்து கொஞ்சம் ஃப்ளேம் நல்லாவே வச்சு வறுக்கலாம். ஸோ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு முறையில் வந்து பக்குவமாக வறுத்து எல்லாமே இங்கே பாருங்கள் போட்டிருக்கோம்.
சூடு வந்து இப்போ ஆறிடுச்சு. எல்லாமே பாருங்கள், சூப்பராக எல்லா தானியமும் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த வாசனை அவ்வளோ சூப்பராக இருக்குது. எல்லா பயிரும் வந்து அந்த வறுத்ததுக்கு அப்புறம் அந்த வாசனை அப்படியே இப்பயே அள்ளி சாப்பிடணும் போல் அவ்வளோ வாசனையாக இருக்குது. ஸோ இதில் வந்து எவ்வளோ ப்ராசஸ் பாருங்களேன். ஃபஸ்ட்டு வந்து தானியம் எல்லாமே வந்து அளந்து எடுத்துட்டேன். அதுக்கப்புறமா வந்து முளை கட்டணும். முளை கட்டினதுக்கு அப்புறமா ஒன்று ஒன்றா வறுத்து அதுக்கப்புறமா இப்போ அரைக்க எடுத்துகிட்டு போக போகிறோம். ஸோ இவ்வளோ ப்ராசஸ் இருக்குது. இந்த protein rich health mix வந்து அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கும். ஏன்னா ப்ராசஸ் எல்லாமே நாங்கள் ஒன்று ஒன்றும் பார்த்து பார்த்து ரெடி பண்ணியிருக்கோம். ஏன்னா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட போகிறாங்க இல்லையா, அதனால் எல்லாமே வந்து பார்த்து பார்த்து ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ இதை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். Protein rich health mix powder வந்து அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து சலிச்சிட்டு இருக்கோம். இது எதுக்காக சலிக்கணும் அப்படின்னா சரியாக அரைப்படாதது சிலது பார்த்திங்கன்னா இந்த சுக்குலாம் ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதெல்லாம் ஒரு சின்ன சின்னதான ஒரு நார் மாதிரி இருக்கும். அதெல்லாம் வந்து குழந்தைங்களுக்கு வந்து சாப்பிடும் போது தொண்டையில் மாட்டும், அப்போ வந்து விக்கிக்கும். அதனால தான் வந்து இப்போ சலிச்சிட்டு இருக்கேன். இதுலேயே எவ்வளோ வந்து சரியாக அரைப்படாதது இருக்குது பாருங்கள். ஸோ இவ்வளோ இது வந்து சரியாக அரைப்படாதது இருக்குது. இதை நம்ம வந்து சலிக்காமல் கொடுத்தோம் அப்படின்னா, நான் வந்து குழந்தைங்க சாப்பிட்லான்னு சொல்லியிருக்கேன். ஸோ இதை நான் சலிக்காமல் கொடுத்தேன் அப்படின்னா குழந்தைங்களுக்கு வந்து சாப்பிடும்போது தொண்டையில் கண்டிப்பாக சிக்கிக்கும். இதுக்கு முன்னாடி சலிச்சதுலேயே பாருங்கள் இவ்வளோ இருக்குது. இப்போ இதை சலிச்சிட்டு இருக்கும் போதே இதை எப்படி இன்டேக் எடுத்துக்கிறது அப்படிங்கிறத நான் வந்து சொல்கிறேன். இந்த protein rich health mix பார்த்திங்கன்னா பால் மிக்ஸ் பண்ணியும் கஞ்சி காய்ச்சி குடிக்கலாம். இல்லைனா நார்மல் பிளைன் வாட்டர் வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணியும் கஞ்சி காய்ச்சி குடிக்கலாம். உப்பு போட்டும் நீங்கள் செய்யலாம். இல்லை எனக்கு வந்து ஸ்வீட் தான் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறவங்க நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணியும் வந்து குடிக்கலாம். பெரியவங்களாம் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா உப்பு போட்டு காய்ச்சி குடிக்கிறதுக்கு தான் லைக் பண்ணுவாங்க. இதில் நாங்கள் வந்து உப்போ இல்லை சர்க்கரையோ, அதாவது ஸ்வீட்டு நாட்டு சர்க்கரை எதுவுமே நாங்கள் ஆட் பண்ணல, ப்ளைனாக தான் ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். உங்களுக்கு விருப்பமான மாதிரி கொஞ்சம் தேவையான அளவுக்கு தண்ணி எடுத்துக்கிட்டு கொஞ்சமாக வந்து ஹெல்த் மிக்ஸ் பவுடரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் கஞ்சி காய்ச்சி குடிக்கலாம். இதுவே வந்து நீங்கள் லட்டும் ரெடி பண்ணி சாப்பிடலாம். இந்த ஹெல்த் மிக்ஸை வந்து நான் வந்து ட்ராவல் பண்ண போகிறேன் அப்படிங்கிறவங்க வந்து தேவையான அளவுக்கு நெய், அதுக்கப்புறம் வந்து நாட்டு சக்கரை போட்டு அது வந்து நீங்கள் லட்டு மாதிரி பிடிச்சி லட்டு மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி சாப்பிட்லாம். நிறைய பேர் வந்து ஹோம் பேக்கிங்கில் விருப்பம் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஹெல்த் மிக்ஸ் பவுடரில் வந்து அந்த கேக் செய்கிறது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குக்கீஸு, பிஸ்கெட்ஸு அந்த மாதிரிலாம் நிறைய வந்து இப்போது செஞ்சிட்ருக்காங்க. நிறைய யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா அதோட கைடன்ஸ் இருக்கும். ஸோ நீங்கள் அந்த மாதிரி கூட ரெடி பண்ணி சாப்பிட்லாம். நான் ஏன் அப்படி சொல்கிறேன்னா, சின்ன குழந்தைங்க வந்து ப்ளைனாக ஒரே மாதிரி கஞ்சி ரெடி பண்ணி கொடுத்தா அவங்க வந்து அதிகமாக லைக் பண்ண மாட்டாங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நம்ம ஸ்நாக்ஸ் மாதிரி ரெடி பண்ணி கொடுத்தோன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுவாங்க. ஸோ அதனால தான் அந்த மாதிரி சொல்கிறேன்.
ஃபைனல் ப்ராசஸ் இப்போ முடிய போது, சலிச்சிட்டோம். இதுக்கப்புறம் பேக்கிங் தான். ஃபைனலி பேக்கிங் பண்ணுறதுக்கு வந்தாச்சு. ஃபஸ்ட்லேருந்து நீங்கள் எல்லாமே பார்த்துருந்துருப்பீங்க. இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே நாங்கள் அளந்து எடுத்து வச்சு அதை வாஷ் பண்ணி அதுக்கப்புறம் முளைக்கட்ட வேண்டியதெல்லாம் தனியாக முளைக்கட்டி அதையும் காய வச்சு அதுக்கப்புறம் தனித்தனியாக ஒன்று ஒன்றா பக்குவமான முறையில் வறுத்துட்டு அதுக்கப்புறமா அதை அரைச்சிட்டு வந்து சலிச்சுட்டு பேக் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த sathumaavu வந்து நீங்கள் சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே கொடுக்கலாம். இதில் வந்து ஹை protine இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அயனு, கால்சியம் எல்லா சத்துமே இதில் அடங்கி இருக்குது. ஏன்னா நம்ம தானியம் மட்டும் கொடுக்கல, தானியம் கூடயே பாரம்பரிய அரிசி, அது மட்டும் இல்லாமல் நட்ஸ் எல்லாமே வந்து ஆட் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த ஹெல்த் மிக்ஸ் வந்து ப்ராசஸ் ஃபுல்லாக பார்த்துருக்கீங்க. நீங்கள் வீட்டிலேருந்து ரெடி பண்ணணும்னா கண்டிப்பாக ரெடி பண்ணுங்கள். உங்களால் செய்ய முடியாத பட்சத்தில் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இருப்பதை வைத்து இன்பமாக வாழலாம். Thank you.